shivanna என்கிற shivarajkumar கன்னடத்தில் இவர் சூப்பர் ஸ்டாராக இருந்தாலும் கூட தமிழில் பார்த்தீங்கன்னா இவர் பட்டை கிளப்புற ஒரு ஹீரோவாக மாறிட்டார். அதுவும் ஒரே ஒரு படத்தின் மூலம். அதுவும் ஹீரோ கிடையாது, ரொம்ப ரொம்ப சின்னதாக கேமியோ தான் பண்ணார். அந்த கேமியோலையும் பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த தமிழ் ரசிகர்களோட நெஞ்சங்களை அள்ளி கொண்டு போய்விட்டார் நம்ம shivarajkumar. இப்போது அது என்ன படம்னா உங்களுக்கே தெரியும், ஜெயிலர் படம் தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஜெயிலர் 2 படத்துலையும் அவர் நடிக்க போகிறார். அது வந்து செம்ம கூஸ்பம்ஸு. இந்த நேரத்தில் அவருடைய 45 அப்படிங்கிற படம் வந்து பேனடிய படம் ரிலீஸ் ஆகுது. இப்போது அதனுடைய ப்ரொமோஷன் நிகழ்ச்சிக்கு சென்னைக்கு வந்திருக்காரு. அந்த படத்தில் சிவானாவும் இருக்கார், உபேந்திராவும் இருக்குது. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா செய்தியாளர் சந்திப்பில் நம்ம shivarajkumar பல நெகிழ்ச்சியான விஷயங்களை வந்து சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் வந்து உடல்நலம் சரியில்லாமல் இருக்கும்போது புற்றுநோய்க்காக அமெரிக்காவில் சிகிச்சை எடுத்துகிட்டு இருந்தேன். ஆப்ரேஷன் முடிஞ்ச சமயத்தில் பார்த்தீங்கன்னா kamal சார்கிட்டருந்து ஃபோன் வந்துச்சு. நான் kamal சாரோட தீவிரமான ரசிகர்னு எல்லாருக்கும் தெரியும், அவருக்கும் தெரியும். ஸோ அப்படிப்பட்ட சூழ்நிலை அவர் எனக்கு ஃபோன் பண்ணி எல்லாம் நல்லபடியாக முடியும், எல்லாமே சரியாயிடும், அதால் வந்து இனிமே வந்து எல்லாமே பெஸ்ட்டாக தான் அமையும் அப்படின்னு அவருடைய வார்த்தைகளை வந்து மோட்டிவேட் பண்ணும்போது நான் மிகப்பெரிய அதிர்ச்சிக்கு ஆளாயிட்டேன். இன்னும் சொல்லப்போனால் என்னையே அறியாமல் நான் அழ ஆரம்பிச்சிட்டேன். ஸோ kamal சார் மாதிரியான ஒரு ஹீரோ எங்கேயுமே கிடையாது. ஹீரோனா அது kamal சார் தான். kamal சார் தான் அழகு, அப்படி ஒரு அழகு. ஒருவேளை நான் பெண்ணாக பிறந்திருந்தால் நிச்சயமாக kamal சாரை எப்பாடுபட்டாவது கல்யாணமே பண்ணியிருப்பேன். இதை நான் பல முறை சொல்லியிருக்கிறேன், இருந்தாலும் இன்னொரு தடவை சொல்லிக்கிறேன். ஒரு தடவை சின்ன வயசில் வந்து என் வீட்டுக்கு அவர் வந்தார். எங்கள் அப்பா கிட்ட நான் பக்கத்தில் இருந்தேன். என்னை பார்த்து எங்கள் அப்பா கிட்ட இவர் யாருன்னு கேட்க என்னுடைய மகன் அப்படின்னு சொன்னார். நான் அப்போவே kamal சார்கிட்ட ஒரு தடவை உங்களை கட்டி பிடிச்சிக்கலாமான்னு கேட்டேன். அவர் தாராளமாக அப்படின்னு சொல்லிட்டு கட்டி அணைச்சார். அவர் கட்டி பிடிச்சதுலேருந்து ஒரு 3 நாள் நான் குளிக்கவே இல்லை. ஏன்னா கமலோட அந்த எனர்ஜியும் ஆறாவும் எனக்கு அப்படியே இருக்கணும்னு ஃபீல் பண்ணேன். ஸோ அந்த அளவுக்கு கமல்னா வெறித்தனமான ஒரு ரசிகன்னா அப்படின்னு சொல்ல சொல்லுங்க அரங்கம் அவருடைய ரசிப்பு தன்மையால் மிகப்பெரிய அப்ளாஸே கொடுத்தாங்க.